நமக்கு உடம்புக்கு ரொம்ப அதிகமான தேவை அப்படிங்கிறதுங்க எல்லாமே இருந்தாலும் புரோட்டீனும் ரொம்ப தேவைதாங்க. புரோட்டீனை பற்றி நம்ம அடிக்கடி பேசுகிறதுக்கு காரணம் அது நம்மளோட உடம்புல உள்ள சதை பகுதிகளை அது பாதுகாக்குது. ரொம்பவும் வெயிட் லாஸ் ஆச்சுன்னு வச்சுக்கோங்களேன், எலும்பும் தோலுமா ஆகிடும் பார்த்தீங்களா. அதனால் அந்த சதை வளர்ச்சிக்கும் சதையை வந்து நம்ம பழுது பார்க்கறதுக்கும் நமக்கு புரோட்டீன் அதிகமாக தேவைப்படுது. அப்போ எலும்புகளுக்கும் பலம் கொடுக்கும். ஏன்னா சதை பிடிப்பாக இருக்கிறவங்களுக்கு அந்த எலும்பு விலகாது, மூட்டுலாம் விலகுது பார்த்திங்களா. இப்போ மூட்டு விலகிறதுக்கெலாம் காரணம் காரணம் வந்து அது வந்து சுற்றி இறுக்கமாக பிடிச்சிக்கிறதுக்கு, அந்த எலும்பு பிடிச்சிக்கிறதுக்கு சதை பகுதி இல்லை. அப்போ நமக்கு புரோட்டீன் ரொம்ப அதிகமாக தேவைப்படுதுங்க. அதேமாதிரி நமக்கு பசி உணர்வை வந்து அதிகமாக இருக்கிறவங்க கொஞ்சம் நட்ஸு சாப்பிட்டிங்கன்னா பசி வந்து தாங்குங்க. அப்போ வந்து அதிகமான நம்ம வந்து அந்த நிறைய சாப்பிடணும் அப்படின்னு தோன்ற நேரம்லாம் இடையில சொல்கிறேன், அடிக்கடி பசி வருது அப்படின்னா கொஞ்சமாக நட்ஸு, அந்த எந்த நட்ஸாக இருந்தாலும் உங்களுக்கு என்ன கிடைக்குதோ, வேர்க்கடலை கூட நான் அடிக்கடி சொல்லியிருக்கேன், வேர்க்கடலை கூட நீங்கள் சாப்பிட்லாம். இப்போ கொஞ்சமாக மெதுவாக சாப்பிடுங்க, நிறையவும் சாப்பிடக்கூடாது. எல்லாத்துக்குமே நான் சொல்லியிருக்கேன், ஒரு கிலோ வெயிட் இருக்கிறோம்னா நம்ம ஒரு கிராம் தான், இல்லைன்னா பாயிண்ட் எயிட் அவ்வளோதான். நம்ம நல்லா வேலை பார்க்குறோம் அப்படின்னா ஒரு கிராம்லேருந்து ஒன் பாயிண்ட் டூ கிராம் வரைக்கும் நம்ம எடுத்துக்கலாம் ஒரு கிலோவுக்கு நம்ம உடம்புக்கு. இப்போ நம்ம வெயிட் ஐம்பது ஐம்பது கிலோ, உதாரணமாக ரவுண்டாக சொல்கிறது ஐம்பது கிலோன்னா பாயிண்ட் எயிட்னா நாற்பது கிராம் தான் நம்ம எடுத்துக்கணும். ஒரு கிராம்னு வச்சா ஐம்பது கிராம் தான் நட்ஸ் எடுத்துக்கணும். அப்போ டைஜஸ்ட் ஆகிறதையும் நீங்கள் பார்த்துக்கோங்க. அப்போ உடம்புக்கு தேவையான பருப்பு வகைகள், பயிறு வகைகள், இது வெஜிடேரியனுக்கு பயிர் பருப்பு, பயிறு, அந்த மாதிரி நட்ஸ் இதெல்லாம் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். நான்வெஜ் சாப்பிட்றவங்களுக்கு ஈஸியாக வந்து ப்ரோட்டீன் நிறையா கிடைக்குங்க. முட்டை இருக்குது, கோழி, சிக்கன் இருக்குது பார்த்தீங்களா. சிக்கன்லாம் அதிகமான ப்ரோட்டீன் இருக்குது. மட்டனில் வந்து கொழுப்பு சத்து நிறையா இருக்கும். கொலஸ்ட்ரால் உள்ளவங்க மட்டனை கம்மியாக சாப்பிடணும். சிக்கன் வந்து நல்லா ப்ரோட்டீன் நிறைய கிடைக்குங்க. முட்டையும் சிக்கனும் நல்லா சாப்பிட்லாம். இது நான்வெஜ் சாப்பிட்றவங்களுக்கு. வெஜிடேரியனில் நம்ம நிறைய சாப்பிடணும் அப்படிங்கிறப்ப இப்போ ஐம்பது கிராம் ப ப பருப்பு வகைகள் சாப்பிடணும்னா சாதாரண பருப்பு வகைகள் சாப்பிட்லாம். இப்போ முந்திரி பருப்பு, பாதாம் பருப்பு இதெல்லாம் ஐம்பது கிராம் நம்மளால் சாப்பிட்றது வந்து அதிகமாக எல்லாராலையும் முடியாது இல்லையா. அதனால் வேர்க்கடலையில் நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி எது கிடைக்குதோ இந்த ப இதை வந்து பாதாணிக்காய் அல்லது பா பாதாம் பா பாதாம் பருப்பு அப்படிம்பாங்க. இந்த தோல் வந்து எடுத்துட்டுங்க, உள்ளே அந்த கொட்டை பகுதி இருக்குது பார்த்தீங்களா, அதுக்குள்ளே தான் அந்த பருப்பு இருக்கும். இந்த உடச்சி முழுசாக எடுக்க முடியல என்னால், உடைக்கிறதுக்குரிய வசதிகளும் இல்லை, தரையும் வந்து அந்த மாதிரி தட்டி உடைக்கிற மாதிரி இல்லை. நான் இடிகளுக்கு மேலே வச்சு தான் உடைச்சேன், அதனால் செதறிடுச்சு. முழுசாக பருப்பு எடுத்திங்கன்னா நல்லாயிருக்கும். இதை இந்தியன் பாதாம் பருப்பு அப்படின்னு நமக்கு சொல்கிறாங்க. அதனால் இது நம்ம ஸ்கூல் டேஸில் எங்கே பார்த்தாலும் இப்போ திருமண பக்கம்லாம் நிறைய ஈஸியாக வளருதுங்க. அதனால் வீட்டில் இடம் இருந்தால் நீங்கள் பாதாம் செடி வைக்கலாம். பாதாம் பாதாம் இல்லை பாதாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.